ராசி தமிழ் நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு ஜோதிட தகவல்களின் போதும் ஏதாகிலும் ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லியே ஆக வேண்டும். என்னென்னா, நாங்கள் படித்த படிப்பு உங்களுக்கு எந்த வகையிலாவது பயன் தருவதாக இருந்திட வேண்டும். இந்த மானுட சமூகத்தை வழிநடத்துவது தான் ஜோதிட சாஸ்திரம். ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகம், சுய ஜாதகம் என்பது அவருடைய வாழ்க்கையை துல்லியமாக படம் பிடித்து காட்டக்கூடியது. இந்த நேரத்தில் ஒரு ஜோதிடராக நாங்கள் செய்ய வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்குது. இப்போது ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பக்தித்தனம் என்பது மிக அதிகபட்சமாக உள்ள வந்துடும். அது எங்கேயா இருந்தாலும் சரி, பழனியாக இருந்தாலும் சரி, திருப்பதியாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூராக இருந்தாலும் சரி. இப்போது 12 ராசிகள் இருக்குங்க. 12 ராசிகளையும் 9 கிரகங்கள் காரங்களாக இருந்து அந்த அதிபதிகளாக ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கிரகங்களே பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்திற்கு ஒரு கிரகம் பகை கிரகம். அதே போல பஞ்சபூதம் என்பது இந்த உலகை வாழ வைத்துக் கொண்டிருப்பது. நீர், நெருப்பு, காற்று என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதம், பூமி என்று சொல்லக்கூடிய, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதங்கள் தான் உலக வாழ்வியலை நடத்தி கொண்டிருக்கு. இந்த பஞ்சபூதங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நெருப்புக்கு ஒரு 3 ராசிகள் இருக்கு, காற்றுக்கு ஒரு 3 ராசி இருக்கு, பூமிக்கு ஒரு 3 ராசி இருக்கு, நீருக்கு ஒரு 3 ராசி இருக்கு. 12 ராசிகளையும் 4 பஞ்சபூதங்களும் பங்கு போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மேலாக ஆகாயம் என்று ஒன்று உண்டு. அது மேலே மட்டும்தான், அதற்கு ராசிகள் கிடையாது. இப்போ இந்த இடத்துல என்ன நம்ம பார்க்கணும், எது நான் சொல்ல வரேன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையை நோக்கி மிக அதிகபட்சமாக பக்தி நமக்கு வேண்டும் தான், வேண்டாம் சொல்லவே மாட்டேன். ஒரு இடத்திற்கு போய் சேருகின்ற போது தான், ஆலயத்திற்கு போய் சேருகின்ற போது தான் அந்த ஆலயத்தில் இருக்கின்ற வைப்ரேஷன் நம்முடைய செயல்களை எல்லாம் மாற்றிவிடும், நமக்குள் இருக்கின்ற கெட்ட சக்திகளை வெளியே கொண்டு போய் சேர்த்துவிடும். அப்போ ஆலயங்களுக்கு சென்று வருவது என்பது நிச்சயமாக தேவைப்படக்கூடிய ஒன்று. ஆனால் ஒரு மருந்து கடை இருக்குங்க. அந்த மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா A to Z பார்த்தீங்கன்னா 100 விதமான மருந்து, மாத்திரை, ஊசின்னு இருக்கும். அந்த மருந்தோ மாத்திரையோ ஊசியோ எதுவுமே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றையும் சொல்ல வேணும். அப்படி பார்க்கின்ற போது இந்த 12 ராசி இருக்கு பாருங்க. 12 ராசினருக்குமே ஆலயங்கள் என்பது வெவ்வேறானவை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் இதை சொல்ல வரேன்னா, எல்லாருமே போய் ஒரு இடத்துல விழக்கூடாது. உங்களுக்கென்று தனியாக சில ஆலயங்கள் என்று நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய கிரகங்களை ஒட்டி அந்த ஆலயங்கள் இருக்கிறது. அங்கே நீங்கள் போய் வருகின்ற போது தான் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். சில பேரை பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிட்டு வந்தால் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லுவான்.
அதே நிலைமை திருவண்ணாமலை போய்விட்டு வந்தவர்களுக்கும் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்கிறது. அப்போ நமக்குரிய ராசி எது, நாம் எந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. சுருக்கமாக சொல்ல போனா திருவண்ணாமலைக்கு போகக்கூடாத ராசிகள். எப்படி திருவண்ணாமலைக்கு போகக்கூடாத ராசிகள்? அதற்கு முன்னாடி ஒரு தகவலை சொல்லிடுறேன். திருவண்ணாமலை என்றால் உங்களுக்கு பஞ்சபூத தத்துவத்தின் அக்னி தத்துவம், நெருப்பு ஸ்தலம் திருவண்ணாமலை. அப்போ கார்த்திகை தீபத்தின் போது தமிழகத்திலேயே தீபம் ஏற்றக்கூடிய இடம் அண்ணாமலையருடைய அந்த மலையுடைய உச்சி தான். இயல்பாகவே திருவண்ணாமலையை நம்ம நெருப்பு ஸ்தலமாக நாம் கண்டு வருகிறோம். அவர் நெருப்பு வடிவமானவர், அக்னி ஸ்தலம் அது. இந்த அக்னி என்று சொல்லுகின்ற போது கார்த்திகை தீபம் ஒரு கோடு வச்சுக்கோங்க, கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் சூரிய பகவானுடைய நட்சத்திரங்கள். அப்போ சூரிய பகவானுடைய நட்சத்திரங்கள் வருகின்ற மேஷ ராசியாகட்டும், சிம்ம ராசியாகட்டும், தனுசு ராசியாகட்டும், இந்த மூன்று ராசிகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாதம்தான் இருப்பார். யாரு? சூரிய பகவான். ஆனால் திரிகோண ராசிகள் சொல்லுவோம் இது மேஷம், சிம்மம், தனுசு. இந்த மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகளையும் எடுத்துக்கொண்டால் நெருப்பு ராசிகள். அப்ப இந்த மூன்று ராசியினரும் திருவண்ணாமலைக்கு சென்று வருவதின் வழியாக இந்த மூன்று ராசியினருக்கு மிக பெரிய யோகமான பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, 100%. அப்ப இவங்கெல்லாம் போகலாம், ஏன்னா நெருப்பு சம்பந்தப்பட்டவங்க. பொதுவாக நான் முதல்ல சொன்ன ஒரு தகவல் உண்டு, ஒரு ராசிக்கு ஒரு ராசி பகை ராசி. இப்போ சூரியன் வச்சுங்களேன், சூரியனுக்கு சனி பகை வச்சுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் பகை கிரகம்னு ஒன்று இருக்கு. அதே போல இந்த நேரத்தில் நெருப்புக்கு யார் ஆதரவானவங்க புரிஞ்சுக்கிங்க. நெருப்புக்கு யார் ஆதரவானவங்க? காற்று. காற்று வீச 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 பார்த்தீங்கன்னா நெருப்பு தக தக தகன்னு எரிய ஆரம்பிக்கும். அப்போ அந்த சக்தி மிக்க ராசின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம். அப்போ யார் போகலாம் திருவண்ணாமலைக்கு? போக வேண்டிய 6 ராசிகள் மேஷம், சிம்மம், தனுசு, மிதுனம், துலாம், கும்பம். ஆச்சுங்களா? அடுத்து எதிர்மறை. இப்போ சூரியனுக்கு எதிர்மறையானது எந்தெந்த ராசியில் இருக்கிறது? இப்போ நீர் ராசின்னு வச்சுங்களேன், நீர் ராசி வந்து நெருப்புக்கு எதிர்மறையானது. அப்படி பார்க்கின்ற போது கடக ராசியில் பிறந்தவர்கள், விருட்சிக ராசியில் பிறந்தவர்கள், மீன ராசியில் பிறந்தவர்கள், ரிஷப ராசியில் பிறந்தவர்கள், மகர ராசியில் பிறந்தவர்கள், இந்த 5 ராசினரும் எந்த காரணம் கொண்டும் திருவண்ணாமலைக்கு செல்ல நேர்ந்தால், சென்றால் அதன் பிறகு அவருடைய வாழ்க்கை எதிர்மறையாக இருக்குமே ஒழிய சாதகமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இதை முதல்ல ஒவ்வொருவருமே புரிஞ்சுக்கணும். இப்போ ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு கோயில் இருக்குங்க. உங்களுக்குரிய கோயில் எது என்பதை நீங்க புரிஞ்சுக்கங்க. உங்களுக்குரிய இறைவன் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். 12 ராசினருக்கும் விதிவிலக்குகள் நிறையவே இருக்கு. ஒரு ராசியோட ஒரு ராசி இணையவே முடியாது. அப்ப நட்பு ராசி இருக்கு, பகை ராசி இருக்கு. அப்படி பார்க்கின்ற போது திருவண்ணாமலைக்கு போகக்கூடாத, போனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசிகள் என்று பார்த்தீங்கன்னா கடக ராசி, விருட்சக ராசி, மீன ராசி, ரிஷப ராசி, மகர ராசி. இதை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. போக போக அனுபவ ரீதியாக நீங்களே தெரிந்து கொள்ள முடியும். உங்களுக்குரிய ஆலயங்கள் நிச்சயமாக இருக்கிறது. அதை பற்றி அடுத்த பதிவு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.